வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மடப்புர காளியை தான் பார்க்க போகிறோம். மதுரைனா ஆக்சுவலாக மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது, ஆனால் மதுரை டிஸ்ட்ரிக்டில் இது வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு. வாங்க இப்போ ஃபுல் வீடியோவை பார்த்து மதுரையிலேருந்து மடப்புரம் போகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். நிறைய பேர் மதுரைக்கு நிறைய கோயிலை சுற்றி பார்க்க வராங்க, ஆனால் மடப்புர காளியை பார்க்காம போயிடுறாங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு ஈஸியான வழியை நான் சொல்லித்தரேன். மதுரையிலேருந்து நீங்கள் ராமேஸ்வரம் பைபாஸில் போனீங்கன்னா திருப்புவனன்ற ஒரு ஊர், இந்த பைபாஸ்லேருந்து இப்படி லெஃப்ட் எடுக்கிற மாதிரி வரும். திருப்புவனம் ரீச் ஆகிட்டிங்கன்னா திருப்புவனத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு பிரிட்ஜு ஒரு 1 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா மடப்புரம் நம்ம இந்த வழியை ரீச் ஆயிடலாம். இதாங்க மடப்புரத்தோட என்ட்ரன்ஸு. வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மடப்புரம் கோயில் போகிற வழி பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இடப்பட்ட நாளில் தான் போகிறோம். ஏன்னா மித்த நாள்லாம் நீங்கள் இப்போ பார்க்குற வழி ஃபுல்லுமே அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஃபைனலாக கோயில் ரீச் ஆயாச்சு. இதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. இதுக்கு முன்னாடியே கடையெல்லாம் இருக்கும். இங்கேயே எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம் விற்பாங்க. காளிக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இங்கே எலுமிச்சம்பழம் மாலை தான். எல்லா சைஸ்லேயும் இங்கே எலுமிச்சம்பழம் மாலை விற்கும். நம்ம எந்த ரேட்டுக்கு வேணுமோ நம்ம விருப்பத்துக்கு வாங்கிக்கலாம். இங்கே வந்து 50 ரூபாலேருந்து 500 ரூபா வரையும் எலுமிச்சம்பழம் மாலை டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் விற்கிது. நீங்கள் உங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம இப்போ ஒரு மாலையை வாங்கிட்டு வாங்க கோயில் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகும். வாங்க நம்ம இப்போ கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கோயில் உள்ளுக்குள்ளே போகலாம். இதாங்க கோயிலோட ஓப்பனிங் ஹவர்ஸ். காலையில் 6:30லேருந்து நைட் 8 o'clock வரையும் இந்த கோயில் ஓப்பனிங்கில் இருக்குது. இந்த கோயில் வந்து மதுரையிலே ரொம்ப ஃபேமஸான கோயில்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு டூரிஸ்ட் வரவங்களுக்கும் தெரியாது. ஏன்னா இது வந்து அவுட் இருக்கிறதுனால பொதுவாக லோக்கலில் இருக்கவங்க தான் நிறைய இந்த கோயிலுக்கு வருவாங்க. இதாங்க கோயிலோட இன்னர் பார்ட்டு. எவ்வளோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் ஆஃப்டர்நூன் 1 o'clock நடக்கிற உச்சிக்கால பூஜையை பார்க்குறதுக்காண்டி தான் நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் இந்த கோயிலை சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த பூஜையையும் பார்க்க போகிறோம். அதான் ஸ்பெஷல். லைன்லாம் காலியாக இருக்கே, இவன் என்னடா இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறான்னு நீங்களே நினைப்பீங்க. இந்த ஊர்க்காரங்களுக்கு இந்த கோயிலோட அருமை நல்லா தெரியும். உங்களுக்கும் சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆக்சுவலாக நான் முதலே சொன்ன மாதிரி இடப்பட்ட நாள் வந்தனால தான் இவ்வளோ காலியாக இருக்குது. நீங்கள் வெள்ளி செவ்வாய் வந்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நம்ம இப்போ சாமியை கூட்டத்துக்கு முன்னாடியே தரிசனம் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் மாலை நமக்கும் கொடுத்தாங்க. இப்போ கோயில் பிரகாரத்தை ஒரு சுற்று சுற்றி வருவோம். அதுக்கு முன்னாடி இங்கே நான் கோயிலோட தல வரலாறு இதை பார்த்தேன். நீங்களே படித்து பாருங்கள். இதில் கோயிலை பற்றி ஹிஸ்ட்ரி எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ வாங்க நம்ம சுற்றுறதை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ விநாயகர் கோயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கோயிலை ஒரு 360 டிகிரி அப்படியே ரொட்டேட் பண்ணி சாமிக்கு பின்னாடி அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம அன்னதான கூடத்துக்கு போகலாம். இது வந்து நீங்கள் பார்க்குறது பேக் சைட் வியூ. அந்த குதிரை இதெல்லாம் பார்க்குறீங்க. இதுதான் பொது தரிசனம் போகிற க்யூ லைனு. நீங்கள் இதே மாதிரி ஃப்ரீயாக வரணும்னா இடப்பட்ட நாள் சூஸ் பண்ணிக்கங்க. மண்டே இல்லாட்டி வெனஸ்டே இது மாதிரி வந்தீங்கன்னா இதே மாதிரி காலியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு அன்னதானத்துக்கான டோக்கன் வாங்கியாச்சு. லிமிட்டெட் சீட் தான், அதனால் நம்ம கொஞ்சம் பேத்துக்கு தான் அந்த டோக்கன் கொடுக்குறாங்க. அது நமக்கு கிடச்சிச்சு. வாங்க நம்ம இப்போ அன்னதான கூடத்துக்கு போகலாம். இங்கே எல்லாருமே எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 1 மணி உச்சிக்கால பூசையை பார்க்குறதுக்காண்டி தான் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அன்னதான கூடம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கோயில் உள்ளுக்குள்ளே இல்லை, கோயிலுக்கு கரெக்டாக வெளியே கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது.
இந்த குட்டியாக ஒரு ரூம் மாதிரி தெரியுதுல, அதான் அன்னதான கூடம். வாங்க போகலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்த்திக்கடனுக்கு சோறாக்குறவங்களாம் ஆக்குவாங்க, இந்த கறி சாப்பாடு இதெல்லாம். வாங்க நம்ம இப்போ அன்னதான கூடத்துக்குள்ளே போவோம்.
நம்ம இடம் கிடச்சி உக்காந்தாச்சு ரெடியாக. வாங்க இலையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டு போய் உச்சிக்கால பூஜையை போய் பார்ப்போம் நம்ம. ரெண்டு வகை கூட்டோட சாம்பார், ரசம், மோர்னு சாப்பாடு நல்லா பிரமாதமாக இருந்துச்சு. இப்போ சாப்பிட்டாச்சு. வாங்க நம்ம திருப்பி கோயிலுக்கு போய் உச்சிக்கால பூஜைக்கு ரெடி ஆகலாம். பார்த்துக்கிட்டு இருக்கிறது நேர்த்திக்கடன் விளக்கேற்றுற இடம் தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயிலோட இன்னொரு எக்ஸிட் வழி இருக்கும். அந்த எக்ஸிட் வழிக்கு கரெக்டாக முன்னாடியே இருக்குது. இங்கே நேர்த்திக்கடன் விளக்கு எல்லாம் ஏற்றுறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் எல்லா கோயில் மாதிரி பிரசாத விற்பனை நிலையமும் இருக்குது. நமக்கு தேவையான எல்லாம் புளியோதரை எல்லாமே விற்கிறாங்க. நம்ம ஒரு முறுக்கை மட்டும் சாப்பிட்டு அப்படி வெயிட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பூஜை ஆரம்பிச்சிடும். இப்போ உச்சிக்கால பூஜை ரெடி ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க பூஜையை பார்ப்போம். பூஜை நல்லா சிறப்பாக இருந்துச்சு. வாங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்ப்போம். இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து எதுவும் ரூஃபே இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும், திறந்த வெளியில தான் மடப்புற காளியம்மா இருப்பாங்க. பாருங்கள், மழை வந்தாலும் நனைவாங்க, வெயில் அடித்தாலும் நனைகிற மாதிரி தான் அதோட அமைப்பே இருக்கும். நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகலாம். இந்த கோயிலுக்கு பஸ்ஸில் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மதுரை பெரியார் வந்தீங்கன்னா அங்கேருந்து பஸ் இருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்கள் கமெண்ட் என்னன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஆட்டோலேயே வர்றதுக்கான ஆட்டோ சர்வீஸும் இருக்குது.
ஷிப்கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.